வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் நிறைய விதமாக சொல்லலாங்க. 10க்கும் மேற்பட்ட விதங்களில் எப்படி சொல்கிறதுன்னு தனியாக வீடியோவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு இதில் குறிப்பிட்ட இந்த 5 விதமான வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுக்குறேங்க. பொதுவாக தமிழில் வணக்கம்ன்ற வார்த்தையை சொல்லுவோம். இங்கிலீஷில் ஹலோன்னு சொல்லுவாங்க, ஹாய் ஹலோ இப்படி சொல்லுவாங்க. இதுக்கு ஹிந்தியில் நமஸ்கார், நமஸ்கார் அப்படின்னு சொல்லணுங்க. இதே வந்து நமஸ்கார்ன்ற வார்த்தையே இன்னும் 3 விதமாக பொதுவாக சொல்லுவாங்க. அது நமஸ்தே ஜி, ப்ரணாம் ஜி, நமஸ்தே ஜி, ப்ரணாம் ஜி. இந்த வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கத்தை குறிக்குதுங்க. தமிழில் ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்குது, வணக்கம். ஆனால் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நமஸ்தே, நமஸ்கார், ப்ரணாம் அப்படின்னு 3 விதமாக சொல்லுவாங்க. அதுலேயே 10 விதமாக சொல்லலாம். இப்போதைக்கு உங்களுக்கு 3 விதமாக மட்டும் சொல்கிறேங்க. அடுத்து நன்றி. நன்றின்றது தமிழில் ஒரு வார்த்தை தாங்க. இந்த ஒரு மெத்தடில் தான் நன்றி வந்து சொல்லுவோம். இங்கிலீஷில் தேங்க்யூன்னு சொல்லுவோம். ஹிந்தியில் 2 விதமாக சொல்லலாங்க. ஒன்று வந்து தன்யவாத், உச்சரிப்பு நல்லா கவனிங்க, தன்யவாத். இன்னொரு முறையில் வந்து ஷுக்ரியா, ஷுக்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலை வணக்கம், குட் மார்னிங் அப்படின்றத சுப்ரபாத் ஜி, சுப்ரபாத் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை வணக்கம், குட் ஈவினிங், சுப்சந்தியா ஜி, சுப்சந்தியா ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு வணக்கம் அப்படின்னா குட் நைட், சுப்ராத்ரி ஜி, சுப் ராத்ரி ஜி. ஜின்றது மரியாதையை குறிக்கிற வார்த்தை. ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் ஜின்ற வார்த்தையை கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஒரே வார்த்தை தான், ஜி மட்டும்தான். நமஸ்தே ஜி, நமஸ்கார் ஜி, ப்ரணாம் ஜி, தன்யவாத் ஜி, ஷுக்ரியா ஜி, சுப்ரபாத் ஜி, சுப்சந்தியா ஜி, சுப் ராத்ரி ஜி அப்படின்னு எல்லாத்துக்கு முன்னாடியும் ஜின்ற வார்த்தையை சேர்க்கணுங்க. மறுபடியும் ஒரு முறை வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நான் சொல்கிறத கேட்டுக்குங்க. செகண்ட் டைம், தேர்ட் டைம் நீங்கள் 2 முறை ரிப்பீட் பண்ணுங்கள். நான் செகண்ட் டைம் சொல்லும்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் ரிப்பீட் பண்ணுங்கள். தேர்ட் டைம் சொல்லும்போது நீங்கள் செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணுங்கள். வணக்கம், நமஸ்கார் ஜி, நமஸ்கார் ஜி, நமஸ்கார் ஜி.
நன்றி, தன்யவாத், தன்யவாத் ஜி, தன்யவாத் ஜி, தன்யவாத் ஜி. காலை வணக்கம், சுப்பிரபாத் ஜி, ShubhPrabhaat G, ShubhPrabhaat G. மாலை வணக்கம், ShubhSandhya G, ShubhSandhya G, ShubhSandhya G. இரவு வணக்கம், SHUBHRATRI G, SHUBHRATRI G, SHUBHRATRI G. அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை பாருங்கள். இன்னும் நிறைய தகவல் சொல்லித்தரேன். தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம்.